இன்றைக்கி சமையல் வீடியோவில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாங்க. ஜிலேபி மீன் குழம்பு இப்படி வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரகசியத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. இதை நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன் வாங்க. சமையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துக்கலாம். மல்லி ஒரு 2 ஸ்பூன் ஆட்டம் மல்லி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே சோம்பு 1/4 ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். மிளகா எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்திக்கலாம். வர மிளகா தான் சேர்த்திக்கல. ஒரு 4லேருந்து ஒரு 5 வர மிளகா சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். தேங்காய் சின்ன கப்பில் அரை கப்பு தேங்காய், புளி ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழ சைஸில் புளி போட்டு அதையும் அரைச்சிக்கிறேன். அரைச்சதுலேயே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டுக்கிறேன். இதோடவே நல்லா பேஸ்ட் பண்ணி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூனாட்டம் போட்டு நல்லா பொரிவிட்டு கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை போட்டு நல்லா கலந்து விட்டு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேன். பெருங்காயத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனாட்டம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தனியாக பிரிஞ்சு வரட்டும். பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. பச்சை வாசம் போயிருச்சு. தேவையான அளவுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் இப்போ ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்து நல்லா பச்சை வாசம் போனதுமே மல்லித்தழை தூவிக்கலாம். அடுத்து அடுப்பு தீ கம்மியாக வச்சுக்கலாம். தீ கம்மியாக வச்சு மீன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மீனை சேர்த்திக்கிறேன். ஜிலேபி மீன் தான். ஜிலேபி மீனையும் போட்டுக்கலாம். ஜிலேபி மீனை எந்த மீன் வாங்கினாலும் சரி நல்லா கழுவிட்டு உப்பும் மிளகாத்தூள் போட்டு பெரட்டி வச்சோம்னா ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் பெரட்டி வச்சோம்னா நல்லா காரம் உப்பு பிடிக்கும். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து குழம்புல ஒவ்வொரு மீனாக போட்டுக்கிறேன். போட்டு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சிம்லேயே வச்சு அப்படி வேக வச்சு எடுத்துக்கலாம். மீன் சீக்கிரம் வெந்துடும். 5 நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஜிலேபி மீன் குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது உடனே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஜிலேபி மீன். 1 மணி நேரம் கழித்து சாப்பிட்டாலும் இன்னும் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உடனே சாப்பிடக்கூடியத ஜிலேபி மீன் குழம்பு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.